லக்கணத்திலிருந்து ஆறாம் இடங்கிறது வந்து கடன், நோய், எதிரியை சொல்ற இடம். அந்த இடத்துல கேது இருக்கிறது வந்து திருமண வகையில ஒரு பாதிப்பையோ அவப்பெயரையோ பிரச்சனைகளையோ கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை வந்து குரு பார்த்தாரு அப்படின்னா, குரு சேர்ந்து இருக்கிறத விட பார்த்தா ரொம்ப நல்லது. பொதுவாக லக்கணத்துக்கு பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், பதவி ஸ்தானம். இப்போ வந்து சில பேருக்கு வந்து அரசியலில் இருப்பாங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு வந்து வர்றதுல தடை இருக்கும். அப்படி தடை இருந்தது அப்படின்னா குரு பார்த்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். குரு பார்க்காத பட்சத்தில் இவங்க வந்து எப்படி அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு
arrow divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் ஜோதிடர் வெற்றி பிரபாகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
லக்கணத்துல இருந்து ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்காருன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுப்பார்?
லக்கணத்திலிருந்து ஆறாம் இடங்கிறது வந்து கடன், நோய், எதிரியை சொல்கிற இடம். அந்த இடத்துல கேது இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அதாவது கேது வந்து மூணு ஆறு பதினொன்றில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடங்கள்ல இருந்தால் பாதிப்பு வந்து அதிகமாக நமக்கு கொடுக்காது. எதிரிகளுக்கு வேணால் பாதிப்பு கொடுக்கும். இவங்களை யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்களுக்கு மன அழுத்தம், மன உளைச்சல், ஏமாற்றத்தையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ இது ஜாதகருக்கு நல்லது. யாருக்கெல்லாம் லக்கணத்திலேருந்து ஆறில் கேது இருக்குதோ அது இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால ஒரு பாதிப்பு இவங்களுக்கு வந்து செய்யாது.
இப்போ இவங்களுக்கு வந்து பரிகாரமோ இல்லை வழிபாடோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
இவங்களுக்கு வந்து வழி வழிபாடுன்னா செய்யணும் அவசியம் கிடையாது. இவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும். ஒரு வெற்றி கிடைக்கல, அப்படி ஏமாற்றம் இருக்குது, இல்லை எதிர்கால தொல்லை இருக்குது அப்படின்னு விஷயம் இருக்கிற பட்சத்தில் புதன்கிழமைக்கு போய் இவங்களுக்கு பிடிச்ச விநாயகரை போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா போதும், அந்த பிரச்சனை தீந்துடும்.
அதே மாதிரி லக்கணத்துல இருந்து ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள்,
ஏழாம் இடங்கிறது வந்து வாழ்க்கை துணையை குறிக்கிற இடம், நண்பர்களை குறிக்கிற இடம். அப்போ நண்பர்கள் மூலம் வந்து ஏமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைய நண்பன் நாளை எதிரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இப்போ வாழ்க்கை துணை மூலியமாவும் ஏமாற்றம் கிடைக்கும்.
ஆமாம். ஏழில் கேது இருந்தது அப்படின்னா இப்போ திருமணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ பார்க்கும்போது பிடிச்சி போகும். அப்புறம் கொஞ்ச நாள் பிறகு அன்னைக்கு ஏதோ பிடிச்சது, இன்னைக்கு என்னன்னா ஏதோ படிக்கலை, பிடிக்கல, உயரம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஏதோ ஒரு குறை சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னா இவங்க வந்து ஒன்று சொன்னாங்கன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இப்படி ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொடுக்கலாம்.
ம்.
இது வந்து பொதுவான கருத்து. ஏழில் கேது இருந்ததுன்னா இதுதான் ராகு தோஷத்தில் வந்து ஏழில் கேது இருந்தாலும் ராகு இருந்தாலும் ராகு தோஷம்னு சொல்கிறாங்க. திருமண வகையில் ஒரு பாதிப்பையோ அவப்பெயரையோ பிரச்சனைகளையோ கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை வந்து குரு பார்த்தாரு அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து இருக்காது. அதை வந்து அனுசரித்து போயிடுவாங்க. சரி பரவாயில்ல, நடந்து நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி வாழ்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை சிலர் வந்து இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, லைஃப் பார்ட்னர் ஒரு இடத்துல இருப்பாங்க.
ம்.
அதாவது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த தோஷங்கள் வந்து அதிகமாக பாதிக்காது.
பிரிஞ்சு இருக்கிறதுக்கான ஒரு லைஃப் பார்ட்னருங்கிறது வந்து சேர்ந்து இருக்கிறது தானே, பிரிஞ்சிருந்தா பாதிக்காதுன்னா அப்ப அதுவே பாதிப்பு தானே.
சேர்ந்து இருக்கிறதா. ஆமாம், அதே பாதிப்பு தான். அதான் சொல்கிறேன். அது வந்து அதுதான் நம்மள இயற்கையாக அந்த ஒரு பாதிப்பு இருக்கிறனால பிரிவினை வந்து பெருசாக வராது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. நிச்சயமா. அதே மாதிரி லக்கணத்துல இருந்து எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல கேது பகவான் இருந்தா என்ன மாதிரியான பாதிப்புகள் கொடுப்பார்?
எட்டாம் இடங்கிறது பொதுவாக தாம்பத்திய ஸ்தானம். எட்டாம் இடங்கிறது கொடுக்கல் வாங்கல் ஸ்தானம். அப்போ வந்து கொடுக்கல் வாங்கல்ல வந்து இவங்களுக்கு வந்து ஆகாது. அதே மாதிரி யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டாங்கன்னா சிக்கலில் சிக்கிடுவாங்க. அதனால இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து இவங்க முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து இவங்களுக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனையோ சிக்கலையோ ஏமாற்றமோ இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த எட்டாம் இடத்துல உள்ள கேது வந்து குரு பார்த்தாருன்னா இந்த பாதிப்புகள் வந்து இருக்காது, குறையும். இவங்க வந்து ஒரு வெள்ளி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து போய் விநாயகரை கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து இருந்தது அப்படின்னா சரியாயிடும்.
லக்கணத்துல இருந்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு அப்படின்னா இவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் கொடுப்பார்?
ஒன்பதாம் இடங்கிறது வந்து தந்தையை குறிக்கிற ஸ்தானம். அதே மாதிரி உயர்கல்வி. அப்போ உயர்கல்வியில வந்து சிலருக்கு தடையை ஏற்படலாம்.
இப்போ நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்கல்ல, இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அவர் குரு சேர்ந்து இருந்தாங்கன்னா பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு.
ம் ஆமா ஆமா
அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குமா? எல்லா இடத்துலையுமே ரெண்டுல இருந்து ஆ.
எல்லா இடத்துலையும் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லியிருக்காங்களே, கோடி தோசை நிவர்த்தி சொல்லுவாங்கல்ல. குரு சேர்ந்துருக்கிறத விட பார்த்தா ரொம்ப நல்லது. அந்த இடத்த குரு பார்க்குறாருன்னு பார்க்கணும். இப்போ ஒன்பதாம் இடத்துல கேது இருக்குது, அப்போ வந்து அது உயர்கல்வியில தடை ஏற்படுத்தலாம்னு வச்சுக்கலாம். இல்லாட்டி வந்து எப்படின்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு, இல்லாட்டி வெளிநாட்டில் போய் சேர்ந்து படிக்கிறது, இதே மாதிரி இடத்துல போய் படிச்சாங்கன்னா அந்த தோஷம் வந்து பெருசாக வேலை செய்யாது.
ம். ம்.
அதே மாதிரி தந்தைக்கு வந்து ஒரு மன அழுத்தம், தந்தை வழியில ஒரு நிறையா பிரச்சனைகளை, தந்தை வழி உறவுகளில் ஏமாற்றங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஒன்பதுல இருந்தது அப்படின்னா. ஒன்பதுல இருந்தாலும் ஜாதகருக்கு ஒரு விரக்தி மனப்பான்மை கொடுக்கும். ஒன்பதாம் இடங்கிறது வந்து அறிவு அடிப்படையாக செயல்படக்கூடிய ஒரு இடம் குரு. இவங்களுக்கு நல்ல குரு அமைகிறதுல கூட ஒரு தடை இருக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் இந்த இடத்துல குரு பார்த்தாரு அப்படின்னா இந்த தோஷங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நிவர்த்தி ஆயிரும். நல்ல குரு கிடச்சி நல்ல ஒரு தெய்வத்தை ஆட்டோமேட்டிக்காக வணங்குறது மூலம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிரும்.
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா?
இவங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து இவங்களுக்கு பிடிச்ச ஒரு விநாயகரையோ ஒரு குருவையோ ஒரு சித்தரையோ வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து தீரும்.
அதே மாதிரி லக்கணத்துல இருந்து பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்காருன்னா இவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுப்பார்?
பொதுவாக லக்னத்துக்கு பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், பதவி ஸ்தானம். இப்போ வந்து சில பேருக்கு வந்து அரசியலில் இருப்பாங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு வந்து வர்றதுல தடை இருக்கும். அப்படி தடை இருந்தது அப்படின்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து விநாயகருக்கு அருகம்புல் மாலை கட்டி போட்டு தொடர்ந்து கும்பிட்டு வந்தாங்கன்னா நல்லது நடக்கும்.
ம். ம்.
பொதுவாக பத்துல கேது இருந்தது அப்படின்னா ஆன்மீக சார்ந்த துறையில் இருந்தால், ஆன்மீக துறையில் இருந்தாலோ இல்லை கணினி துறையில் இருந்தாலோ மருத்துவ துறையில் இருந்தாலோ அவங்களுக்கு வந்து அது சிறப்பு தான். மற்ற துறையெல்லாம் அவ்வளோ சிறப்பு கிடையாது. இந்த மூணு துறையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஓரளவு சிறப்பாக இருக்கும். சட்டம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சிறப்பு தான் பத்துல கேது இருந்தால்.
நிச்சயமா.
பத்துல கேது இருந்து பதவி தடையாகுது, இல்லை வர வேண்டிய ஒரு கௌரவம் பட்டம் ஒரு இது வந்து நம்ம வராமல் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை கட்டி போட்டு கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த தடை நீங்கும்.
லக்கணத்துல இருந்து பதினொன்றாவது இடத்துல வந்து கேது பகவான் இருக்காரு அப்படின்னா இவங்களுக்கு எது மாதிரியான பாதிப்பு கொடுப்பாரு?
ஆமாம், லக்கணத்தில் பதினொன்று கேது இருக்கிறது வந்து பொதுவாக வந்து பதினோராம் இடத்துல எந்த கிரகமும் வந்து சுபரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினொன்றுல இருக்கிற கிரகம் எல்லாமே நன்மை தான் செய்யும். இருந்தாலும் மூத்த சகோதர வகையில் ஒரு மன அழுத்தமோ ஒரு ஏமாற்றமோ இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி வந்து நண்பர்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து அவளுக்கு கெடுதல் செய்யணும் செஞ்சிட மாட்டார். இருந்தாலும் குரு வந்து பார்க்குறாருன்னு பார்க்கணும். குரு பார்க்கல அப்படின்னா, குரு பார்த்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். குரு பார்க்காத பட்சத்தில் இவங்க வந்து எப்படி அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு இவங்களுக்கு பிடிச்ச விநாயகரையோ இல்லை வந்து சித்தரையோ வணங்கிட்டு வரலாம். அதுவும் குறிப்பாக அரச மரத்தில் உள்ள விநாயகரை வந்து வணங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும். இவங்க நினைச்ச விஷயங்கள்லாம் ஜெயிக்கும்.
அதே மாதிரி இறுதியா லக்கணத்துல இருந்து பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு அப்படின்னா இவங்களுக்கு எது மாதிரியான பிரச்சனைகள் கொடுப்பாரு?
பன்னெண்டாம் இடங்கிறது வந்து மோட்சஸ்தானம்னு சொல்றாங்க. அங்கே கேது இருக்கிறது சில விஷயத்துக்கு நல்லது. எப்படி அப்படின்னா பன்னெண்டுல கேது இருந்தால் இதான் அவங்களுக்கு கடைசி பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இப்போ கடைசி பிறவினா அவங்களுக்கு எல்லா விதமான பாக்கியமும் இந்த பிறவியில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சில கஷ்டம் இருக்கும், ஆரம்பத்து கஷ்டம் இருந்தாலும் கடைசி காலத்துல வந்து எல்லாத்தையும் பார்த்தாச்சுப்பா, ஒரு மனசு திருப்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஒரு திருப்தியான நிலைக்கு கொண்டு போயிடுவாரு. ம்.
பொதுவாக பன்னெண்டுல கேது இருக்கும்போது அவங்களுக்கு பலன் சொன்னாலே மாறி போகும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கரெக்டான பலன் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சிலருக்கு வந்து பன்னெண்டுல கேது இருக்கும்போது தூக்கம் கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி தூக்கம் கெட்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வந்து எப்படி அப்படின்னா வியாழக்கிழமை போய் அரச மரத்தில் உள்ள விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இவங்க வந்து இவங்க பேரில் தொடர்ந்து பதினோரு வாரம் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த தூக்கம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபாரின்ல போகிறதுக்கு ஏதாவது பிரச்சனை தான், வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணி தடையாக இருந்தாலும் சரி, அது வந்து நிவர்த்தி ஆகும்.
நிச்சயமா. இப்ப jothidam சார்ந்து, அதுவும் கேது பகவான் சார்ந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.